சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? மாட்டுப்பிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களம் இறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களம் இறக்கப்பட்டு சரியாக பத்து நிமிடங்கள் முடிவுற்றது. அரங்கத்தை அதிர வைத்துக் கொண்டிருக்கின்ற தெய்வம் ஆடியோஸ் கொல்லங்குடி என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்து அதன் உரிமையாளருக்கும் அதில் பணிபுரிகின்ற அத்துணை ஊழியர்களுக்கும் விழா குழுவின் சார்பாக கோடான கோடி நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். சிவகங்கை மாவட்டம் என்றாலே சாதாரண வரலாறு கிடையாது. மா மன்னர்கள் வாழ்ந்த பூமி என்பதற்கு இணங்க சிவகங்கை மாவட்டம் கொல்லங்குடி ஸ்ரீ வெட்டுடையா காளியம்மன் கோவில் திருவிழாவை முன்னிட்டு ஆறாம் நாள் மண்டகப்படி முக்குலத்தோர் மண்டகப்படி சார்பாக முக்குலத்தோர் இளைஞர்கள் சார்பாக நடத்தப்படுகின்ற மாபெரும் வடமாடு திருவிழா மிக சிறப்பான முறையிலே துவங்கி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் நகர் ருக்மணி அம்மாள் அவரது ஊர்த்தி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை அடக்கிய தீர்வோடு ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவா துணையோடு கோட்டை நாடு எஸ்பி கே நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
அந்த காரி காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒன்பது கருமை நிற நாயகர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
வெற்றி கனியை தன் வசம் இழுத்து எட்டி பறித்திட காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது தங்கமா என பொறுத்திருந்த பார்ப்போம்.
ஆற்றல் மிக்க காளையா, ஒற்றை சிங்கமா? இன்றைய வீர வரலாற்றை பதிக்க போவது காலையும் சிறந்த காலை.
நாளைய வரலாறு வீரர்களும் சிறப்பான வீரர்கள். ஜோரா கைதட்டலாம். சீட்டர்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்களை ஊக்கம் அருந்த வெற்றி கனியை எட்டி பறித்திட காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மன மகிழ் வாட்டா,
மாலை நேரத்திலே வலது கீழ்மையான ஆட்டா.
மஞ்சு புரட்டால் நெஞ்சுக்குள் வட
புள்ளிய பூமியாம் கொல்லங்குடி மண்ணிலே காளையும் துடி துடிக்கின்றது.
அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் தொடுத்து சொல்லி சொல்லி ஓய்ந்தால் சொந்த ஊர் வீரம் தீராது என்பதற்கு இணங்க கொல்லங்குடி மண்ணுதா எங்க ஊரு. அந்த வெட்டுரையால் காளியம்மன் அருளால் ஆடுது பாரு திருத்தேரு. அதை கண்டு அசந்து போய் நிக்கிது பாரு பக்கத்து ஊரு. திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியிலே திமிர் கொண்ட காளையா
திறன் கொண்ட காளையர்களா
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இதற்கு அடுத்தபடியாக களம் காணக்கூடிய காளை சிவகங்கை மாவட்டம் முத்தூர் முத்துசாமி சார்பாக கம்பர் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட கௌரிப்பட்டி கௌரி தவமணி நினைவாக விஜய் தேவர் அவரது அசால்ட்டுக்காரி காளை. அந்த காளை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் பூங்குன்றம் நாடு கருப்பர் துணையோடு கடமங்குளம் எஸ் எம் கே நண்பர்கள் விரைந்து வந்திருப்ப. விழாவிற்கு அழைப்புகளை ஏற்று வருகின்ற கோமானூர் முத்து அவர்களை வருக வருக அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன. கோவானூர் முத்து அவர்களுக்கு இந்த விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். விழாவிற்கு அழைப்புகளை ஏற்று வருகின்ற கோவானூர் முத்து அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவப்படுத்துகின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இந்த கடுமையான போட்டியிலே நாலு கால் பாய்ச்சலா இருகால் ஓட்டமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சி கடைசி ஐந்து நிமிடம், கடைசி ஐந்து நிமிடம்.
வீரத்தை நிலைநாட்டிய தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் பால் ஃபைவ், கடைசி ஐந்து நிமிடம்.
அந்த காளைகளை அடக்கியே தீர்வோம் என்ற ஒற்றை நோக்கோடு இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மேப்பல் மண்ணின் மைந்தர், தென்னாட்டின் கதாநாயகன், இந்நாட்டின் புதா பிதாமகன், காளையின் காதலன், வடமஞ்சு விரட்டில் கதாநாயகன் மேப்பல் அண்ணன் ராஜா அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் குவிந்த வண்ணம் உள்ளன. அத்தனை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒற்றை காளையா இல்லை ஆறு அறிவு கொண்ட ஒன்பது வீரர்களா?
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மேப்பல் மண்ணிற்கு சொந்தக்காரர் அண்ணன் ராஜ் அண்ணன் ராஜா அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மாடுபிடி வீரர்களே, மாட்டின் உரிமையாக லாஸ்ட் ஃபார் போர் கடைசி நான்கு நிமிடம்.
கடைசி நான்கு நிமிடம்.
வீரத்தை நிலை நாட்டிட கடைசி நான்கு நிமிடம்.
தம்பி நம்பர் ஒன்பது, அந்த கல்ல கல்ல எடுத்து நமக்கு போட்டுரு. கல்லு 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 எடுத்து வீசிருக்க நமக்கு. சீக்கிரம் நீங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
காளையார் கோவில் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட ருக்மணி அம்மாள் அவரது மூர்த்தி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை அடக்கிய தீர்வோடு ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவா துணையுடன் கோட்டை நாடு எஸ்பி கே நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இதற்கு அடுத்தபடியாக களமிறக்க வேண்டிய காலை முத்தூர் முத்துசாமி சார்பாக கௌரிப்பட்டி கௌரி தவமணி நினைவாக விஜய் தேவர் அசால்ட்டு காரி காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக பூங்குன்றம் நாடு கருப்பர் துணையோடு கடம்பங்குளம் எஸ் எம் கே நண்பர்கள் கொஞ்சம் ஆயுதப்படுத்த நேரங்கள் நெருங்கி விட்டன.
கடைசி மூன்று நிமிடம், கடைசி மூன்று நிமிடம்.
வீரத்தை முத்தம் பதிப்பதற்கு கடைசி மூன்று நிமிடம்.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வீரர்களை ஊக்கம் மருந்து வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காலையில் சிறந்த காலை
வெட்டுடையார் காளியம்மன் பூமியிலே காலை துடி துடிக்கின்றது.
துடி துடிக்கின்ற ஒற்றை சிங்கமா
துடிப்பான ஒன்பது தங்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
காலை நேரத்திலே கண்டுள்ளா காட்சி.
வர்ணனையாளரை பாராட்டி பெரிய நரிக்கோட்டை மண்ணின் மைந்தர் தொழில் அதிபர் பிரவி பிரவீன் அவர்கள் சார்பாகவும் ஆண்டிச்சி ஊரணி சூசை அருள் சார்பாகவும் ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகள் வந்து கொண்டே இருக்கின்றது. சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
காளையார் கோவில் நகர் ருக்மணி அம்மாள் அவரது மூர்த்தி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறது.
அந்த காலை
கடைசி கடைசி இரண்டே நிமிடம், கடைசி இரண்டு நிமிடம். Last for two minutes. அந்த காலையை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு சிவா துணையுடன் கோட்டை நாடு எஸ்பி கே நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
சீக்கிரம் இந்த அருமையான போட்டியில வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையில் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சீட்டி அடிகள் கைதட்டிய வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
அதுவே உங்கள் கண்ணிற்கும் இருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பறித்திட காலையும் சிறந்த காலை.
தாவணி தொட்டு கன்னியின் கைபிடிக்கும் இளைஞனுக்கு காளையின் கொம்புகள் கன்னியின் கைகளை விட பெரிதல்ல.
இருமலை நடுவே உறவாடும் வீரனுக்கு
திமில் கட்டி அணைக்க இது ஒன்று புதிதாக ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவா துணையோடு கோட்டை நாடு எஸ்பி கே நண்பர்களை கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காரி காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
கடைசி ஒரே நிமிடம், கடைசி ஒரே நிமிடம், கடைசி ஒரே நிமிடம்.
லாஸ்ட் பார் ஒன்பது கடைசி ஒரே நிமிடம்.
சீட்டு அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், வீரர்களின் ஊக்கம் மறந்து
கை தட்டுங்கள், உங்களது கர ஓசை ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் நகர் ருக்மணி அம்மாள் அவரது மூர்த்தி.
முத்தூர் முத்துசாமி சார்பாக கௌரிப்பட்டி கௌரி தவமணி அவரது
இந்த மாட்டிற்கு இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பாரதிய ஜனதா கட்சியினுடைய முன்னாள் ஒன்றிய தலைவர் அண்ணன் என் மயில்சாமி அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
விஜய் தேவர் அசால்ட் காரி காலை. அன்னை போக்குன்ற மாடு கருப்பர் துணையோடு கடம்பங்குளம் எஸ் எம் கே நண்பர்கள் விரைந்து வாங்க.
முக்குலத்தோர் இளைஞர்களால் நடத்தப்படும் இந்த மாபெரும் வடமாட்டு மஞ்சுவிரட்டு திருவிழாவோடு மட்டுமல்லாமல் நேற்று நடந்த பால்குட திருவிழாவிலும் கலந்து கொண்டு இந்த விழாவிற்கு நடப்பதற்கு அனைத்து வகையிலும் பெரும் உதவியாக இருந்த நமது ராமநாதபுரத்து இளைய மன்னர் அருமை தம்பி ஆதித்யா சேதுபதி அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். விழாக்குழுவிற்கு தொடர்ந்து அழைத்து வரும் ஆதரவுகளும் என்றும் எங்களது நன்றி கடனோடு இந்த விழாக்குழு உங்களை வருக வருக வரவேற்று வருகை தந்தமைக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அத்தோடு இளைஞர்கள் நடத்தும் அனைத்து விழாக்களிலும் எங்களுக்கு உறுதுணையாக இருக்கும் அருமை மச்சான் மேப்பல் சக்தியானந்தன் அவர்களுக்கும் எங்களது மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம்.